அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இந்திய தேசியத்தினுடைய மாபெரும் ஜனநாயகத்தினுடைய தேசிய வாக்காளர் தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருடமும் ஜனவரி 25ஆம் தேதி நாம் இதை கொண்டாடுறோம். வாக்களிப்பது நமது கடமை. அனைவரும் வாக்களிக்க வேண்டும். 18 வயது நிறைவடைந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் வாக்குரிமை உண்டு என்பதை பறைசாற்றுகின்ற வகையில் உலக அளவில் இந்தியாவானது மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அதில் வாக்களிப்பது என்பது நம்முடைய மிகப்பெரிய கடமை. அந்த கடமையை போற்றும் வகையாக இன்று நாம் கொண்டாடப்படுகின்ற இந்த தேசிய வாக்காளர் தினம், இது 15வது தேசிய வாக்காளர் தினமா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதை நம் ஒவ்வொரு பள்ளியிலும் கொண்டாட சொல்லி நமக்கு அரசு ஆணையிட்டிருக்காங்க. இந்த தேசிய வாக்காளர் தினத்தில் நம்முடைய வாக்கு இருப்பதில் வந்து மிகவும் மூத்த குடிமகனாக நாம் சென்ற ஆண்டும் வந்திருந்தாங்க மாமா அவர்கள், இந்த ஆண்டும் வந்திருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 90 வயதை அவங்களுடைய இது வயது 90 வயது ஆகுது. நம் பள்ளிக்கு வருகை புரிந்து ஒரு மூத்த குடிமகனாக இங்கே வருகை புரிந்து இந்த விழாவுக்கு வந்திருப்பதற்காக நாம் அனைவரின் சார்பாக அவரை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். அதே மாதிரி நம்முடைய பகுதியைச் சேர்ந்த குமரேஷ் மாமா அவர்கள், அவரும் வந்து இந்த பகுதியினுடைய ஒரு மூத்த வாக்காளர். நம்முடைய பள்ளியின் தலைமை ஆசிரியர் RAM அவர்கள், BA மற்றும் அதனுடைய பணியாளர்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் நம்முடைய வாக்காளர் தினத்தினுடைய சார்பாக அவர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இதை நாம் ஏன் ஒவ்வொரு ஆண்டும் நாம கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாக்களிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கடமை. ஏன்னா நம்ம சில மாற்றங்களே எப்படி உருவாகும்னா நாம் ஓட்டு போட்டாதான் உருவாகும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த வாக்கு வச்சிருக்கிறாங்க. ஏன் வந்து 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ஆட்சியை ஆட்சியினுடைய காலம் முடிஞ்சதுக்கு பிறகு அது என்ன பண்றாங்க, திரும்ப வாக்களிச்சு புதிய மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஜனநாயகத்தினுடைய கடமை. இதுல யாரு வராங்க, எப்படி வராங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து அவங்க அவங்களுடைய பகுதியில நிக்கிற ஒரு வேட்பாளர் நாம் தேர்ந்தெடுக்கிறோம்னா எப்படி தேர்ந்தெடுக்கிறோம்னா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நாம ஓட்டு போடுவது என்பது நம்முடைய கடமை. ஏன்னா நாட்டினுடைய சில மக்கள் தொகை பெருக்கம், நமக்கு தேவையான அடிப்படை தேவைகள், நமக்கு தேவையான கல்வி உரிமைகள், இதையெல்லாம் நமக்கு கொடுக்கறதுன்னா அரசாங்கம் தான் கொடுக்குறாங்க. அந்த நல்ல அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது நாம் ஓட்டு போட்டு தான் தேர்ந்தெடுக்க முடியும். அந்த ஓட்டு போடுறதுக்காக அந்த வாக்களிக்கும் விதத்தை நாம் கொண்டாடுவதுதான் வந்து தேசிய வாக்காளர் தினமா இன்று கொண்டாடுகிறோம். இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருக்கிற நம்முடைய மூத்த குடிமகர்களுக்கும் நம்முடைய பள்ளியின் சார்பாக அவர்கள் வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு வந்து நம்முடைய பள்ளியின் சார்பாகவும் இந்த வாக்காளர் தினத்தின் சார்பாகவும் வந்து ஒரு மூத்த குடிமகன் என்கின்ற வகையில் அவருக்கு இந்த பொன்னாடையை அணிவிக்க வேண்டுகிறேன். மூத்த வாக்காளராக சுரேஷ் மாமா அவர்களுக்கு
சின்ன வயசில் இந்த ஸ்கூலில் தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அன்றைக்கெல்லாம் இவ்வளோ நாகரிகமெல்லாம் கிடையாது. ஒன்றும் வந்தோமா போனோமா அப்படின்னு. அன்றைக்கு இந்த சூழ்நிலையில் நான் அரசாங்கத்தினுடைய பொறுப்பில் நல்ல முறையில் ஸ்கூலெல்லாம் ஆரம்பிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த இதில் வந்து எல்லாருமே படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் உண்டுங்க. நாங்கள்லாம் படிக்க போதெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. இன்றைக்கி எல்லாருமே அனுப்புகிறாங்க. அதுக்கு கவர்மெண்ட்டும் கொஞ்சம் உதவி புரியுது. அதனால் வந்து படிப்பு முக்கியம் பெண்களுக்கு. படித்து வந்ததுனா தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து நல்ல முறையில் வந்து ஒழுங்காக படிக்கணும். அதுதான் பெரியவங்களுக்கு இருக்க ஒரு மரியாதை.
வாக்காளரின் உறுதிமொழி. இந்திய குடிமகளாகிய நாம் ஜனநாயகத்தின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு நம் நாட்டின் ஜனநாயக மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் கண்ணியத்தையும் நிலைநிறுத்துவோம் என்றும் ஒவ்வொரு தேர்தலிலும் எவ்வித அச்சமுமின்றி மதம், இனம், ஜாதி, சமூக தாக்கமின்றியும் அல்லது வேறு ஏதேனும் தூண்டுதல்களின்றியும் வாக்களிப்போம் என்றும் இதனால் உறுதி கூறுகிறோம்.
ஈரோடு மாவட்டம் கொடுமுடி ஒன்றியம் மலையம்பாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் நாட்டின் 15-வது தேசிய வாக்காளர் தினம் 25.1.2025 சனிக்கிழமையன்று நடைபெற்றது. தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு இந்த பகுதியைச் சார்ந்த மூத்த குடிமக்களாகிய வட்டக்கல்வலசு திரு. V.R. Sengottaiyan அவர்களும், திரு. K. Kumaresan அவர்களும் கௌரவிக்கப்பட்டார்கள். தொடர்ந்து வாக்காளர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்கள். மேலும் இந்த விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி பொ. தவமணி, கிளாம்பாடி கிராமம் வருவாய் அலுவலர் திருமதி சங்கீதா, கிளாம்பாடி கிராம நிர்வாக அலுவலர்கள் திருமதி வாசுகி, திரு செல்வராஜ், பள்ளியின் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழா நிகழ்வுகளை வாக்குச்சாவடி நிலை அலுவலர் திரு. இரா. கதிர்வேல் அவர்கள் தொகுத்து வழங்கினார்.